ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் ஜெனிஸ் தம்பி என்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். நிறைய மீன் வெரைட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். வெள்ளை மீன் இருக்குது. வெள்ளை மீன் கொஞ்சம் மூஞ்சி நின்ற வெள்ளை மீன் மாதிரி இருக்குது. அது ஒரு வெரைட்டி. எல்லோரும் ஆனால் ஒரே குடும்பம்தான். அப்புறமா அயலை, பாறை மீன் இருக்குது. பாறை பாறை மீன் கொஞ்சம் சின்ன சைஸு, ஆனால் நல்ல மீனாக இருக்குது. அயலை, சுண்ணாம்பு வாழை, சுண்ணாம்பு வாழையுமே கொஞ்சம் வீதி உள்ள பெரிய சைஸாக தான் இருக்குது. சாலை இருக்குது. சாலை நிறைய வச்சுருக்காங்க. சுண்ணாம்பு வாழையும் பாருங்கள், இது நல்ல கொடுக்கு வாழை கிடையாது, பெரிய வாழை. வங்கடை மீன் இருக்குது. வங்கடை தின்னா சங்கடம் தீருமா? ஆனால் ஒரு நாளும் தீர்ந்த பாடு இல்லை. வங்கடை கொஞ்சம் விலை குறவு தான் எல்லார்கிட்டையும். நிறைய பேர் வச்சுருந்தாங்க பாருங்கள். இது மாதிரி நீங்கள் போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். இந்த தம்பி மொத வரிசையில் மிடில் இருக்கிற அந்த வரிசையில் முதல்ல இருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா பார்த்து பேசி வாங்கலாம். அந்த சின்ன மீனுங்கெல்லாம் கொஞ்சம் உசுறு போட்டு தான் தருவாங்க. பெரிய மீனுக்கு விலை பேசி வாங்குங்க. போனீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.